இந்திய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஜம்மு, அதே போல குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் சில முக்கிய இடங்களை நோக்கி பாகிஸ்தான் தன்னுடைய ட்ரோன் மூலமாக தாக்குதலை நடத்திய நிலையில் அவற்றை வழிமறித்து இந்தியா தடுத்து நிறுத்தியது. இந்த நிலையில் தற்போது இந்தியாவும் பதில் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தான் மீது இந்தியா குண்டு மழைகளை பொழிந்து வருகிறது. குறிப்பாக சியால்கோட், லாகூரை தொடர்ந்து தற்போது இஸ்லாமாபாத் மீதும் இந்திய ராணுவம் தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது பாகிஸ்தான் மீது இந்தியா பதில் தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தான் தலைநகரான இஸ்லாமாபாத் மீது தற்போது இந்தியா குண்டுமழையை பொழிந்து வருகிறது. அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், இந்தியா மீது போர் ஒப்பந்த விதியை மீறி பாகிஸ்தான் நான்கு மாநிலங்கள் மீது தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக லடாக், ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள்ல எல்லையோர நகரங்கள் மீது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள், இதே போல போர் விமான தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்பு படையும் எதிர் தாக்குதலை தொடங்கி இருக்கிறாங்க. நமக்கு சமீபத்துல கிடைத்திருக்கக்கூடிய சமீப நேரங்களில் கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இந்திய பாதுகாப்பு படை இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கோட் மற்றும் லாகூர் உள்ளிட்ட இடங்கள்ல ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருவதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. குறிப்பாக கரா கரா சியால்கோட், லாகூர்ல சில நிமிடங்களுக்கு முன்பாக, அதாவது ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே தாக்குதல் நடந்தா நம்ம செய்தியில பதிவு செஞ்சிருந்தோம். அதற்கு பிறகு இஸ்லாமாபாத்திலையும் தாக்குதல் தொடர்ந்து வருவதாக செய்திகள் என்பது கிடைத்த வண்ணம் இருந்த நிலையில சில நிமிடங்களுக்கு முன்பாக கராச்சியிலையும் தாக்குதல் என்பது நடைபெற்று வருவதாக உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. இதனை பாகிஸ்தானிய ஊடகங்கள் மற்றும் அதே போல நாட்டினுடைய தேசிய ஊடகங்கள் பலவும் இந்த விஷயங்களை எல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பா எல்லை பகுதிகளில் ஒரு பெரும் பதற்றம் நீடித்து வரக்கூடிய நிலையில பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான்ல ட்ரோன் தாக்குதலுடைய சேதங்கள் இருக்கிறது அப்படின்ற தகவல்களை உள்ளூர் செய்தியாளர்கள் பதிவிடக்கூடிய நிலையிலே இந்திய பாதுகாப்புத்துறை அதற்கான தக்க பதிலடியை கொடுத்து வராங்க. இந்த நிலையிலே பாகிஸ்தானுடைய நான்கு நகரங்கள் மீது இந்திய பாதுகாப்பு படை ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை எதிர் தாக்குதல்களாக தொடங்கி இருக்கிறாங்க. அதுல இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கோட் மற்றும் லாகூர் உள்ளிட்ட நான்கு முக்கியமான நகரங்கள் மீது இந்திய பாதுகாப்பு படையை பொறுத்தவரையிலுமே இந்த எதிர் தாக்குதலை தொடங்கி வராங்க. இந்தியாவினுடைய இந்தியாவுடைய அதிநவீன ட்ரோன்கள் மற்றும் அதே போல ஏவுகணைகள் மூலமாக இந்த தாக்குதல் நடைபெற்று வருகிறது அப்படின்ற விவரங்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்துல இந்திய பாதுகாப்பு படையினர் எல்லையோர பகுதிகளில் ஒரு கடுமையான சண்டையில ஈடுபட்டு வராங்க அப்படின்ற தகவல்களையும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் எல்லை பகுதிகளில் பீரங்கிகள் முன்னர்த்த முன் நகர்த்தப்படவில்லை அப்படின்ற தகவல்களை பாதுகாப்புத்துறை என்பது விளக்கம் அளித்திருக்கிறது. அதற்கான காரணம், சில மணி நேரங்களுக்கு முன்பாக சில ஊடகங்கள் பொறுத்தவரையிலுமே ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. என்ன தகவல் என்றால், வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து ட்ரோன்கள் என்பது இரு நாடுகளுமே எல்லை பகுதிகளை தாண்டி முன்னகர்த்தி வருகிறார்கள். இனி வரக்கூடிய நேரங்கள்ல அந்த பீரங்கி தாக்குதல்கள் தொடங்கும் அப்படின்ற செய்திகள்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த பதிவுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது எல்லை பகுதிகளில் இந்திய பாதுகாப்பு படையினர் ஒரு தீவிரமான பணியில ஈடுபட்டு வராங்க. இரு நாடுகளுமே அவரவர் எல்லையை விட்டு பீரங்கிகளை முன்னகர்த்தவில்லை, மாறாக வான்வெளி தாக்குதல் நடைபெற்று வருகிறது. அதனை முறியடிப்பதற்கு இந்திய பாதுகாப்புத்துறை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. பல ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வானத்திலே சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது அப்படின்ற விஷயங்களையும் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை பொறுத்தவரையிலுமே தெரிவித்திருக்கிறார். நிலைமை என்பது எல்லை பகுதிகளில் மோசமா இருக்குது அப்படின்றத உணர முடிகிறது. வினோத்
யோகேஸ்வரன், தற்போது இந்தியா பாகிஸ்தான் மீது குண்டுமழை பொழிந்து வரக்கூடிய நிலையில் தற்போது ஏதாவது இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டு வருகிறார். ஏற்கனவே காலையில் லாகூரில் வான் பாதுகாப்பு அமைப்பை வந்து இந்தியா தாக்கி தகர்த்து இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அது போன்று ஏதாவது துல்லிய தாக்குதல் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
வினோத் காலையில நடைபெற்ற தாக்குதல்கள் குறித்து இன்று மாலை நடைபெற்ற அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்புல தான் அது வான் பாதுகாப்பு கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்றத மத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்திரி தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த தாக்குதல் என்பது சில மணி நேரங்களாக மட்டுமே தற்போது தொடர்ந்து வரக்கூடிய நிலையில பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வ தகவல்களை தற்போது தவறான தகவல்களுக்கு மறுப்பு மட்டுமே தெரிவித்து வருகிறார்கள். மாறாக தாக்குதல் தொடர்பான முழுமையான விவரங்களை அவர்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. மாறாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் வெளியிடக்கூடிய, அங்கிருக்கக்கூடிய முக்கியமான சில ஊடகங்கள் வெளியிடக்கூடிய தகவல்கள், அதே போல சர்வதேச செய்தி ஊடகங்கள் வெளியிடக்கூடிய தகவல்களின் அடிப்படையில பாகிஸ்தானுடைய நான்கு நகரங்கள் மீது இந்தியா தாக்குதல்களை தொடங்கி இருக்கிறது. அந்த நான்கு நகரங்கள்ல வெடிப்பு சத்தங்கள் கேட்டிருக்கிறது, ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற தகவல்கள் மட்டும் உறுதிப்படுத்த முடிகிறது சர்வதேச செய்தி நிறுவனங்கள் மற்றும் பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் மூலமாக. இந்த நிலையில இந்திய பாதுகாப்புத்துறை அடுத்தடுத்த அவசர ஆலோசனைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இன்று நள்ளிரவுல பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தரப்புல இருந்து ஒரு அவசர செய்தியாளர் சந்திப்பு நடத்தக்கூடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த செய்தியாளர் சந்திப்புல தான் இந்த தாக்குதல் தொடர்பாகவும் அதற்கு நடத்தக்கூடிய எதிர் தாக்குதல் தொடர்பாகவும் ஒரு விரிவான செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார்கள். அல்லது தற்காலிகமாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்ற விஷயங்களை மட்டும் ஊடகங்களுக்கு, குறிப்பா மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஊடகங்கள் வாயிலாக அந்த கருத்துக்களை மட்டும் பகிர்ந்து கொள்வார்கள் அப்படின்ற தகவல்கள் மட்டும் நமக்கு கிடைக்கப்படுகிறது. வினோத்.
யோகேஸ்வரன், நீங்கள் தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்கள்.